வணக்கம், Sudha Kitchen. ஒரு மெஷர்மெண்ட் அளவால் ஒரு கப்பு பச்சை பயிறு, ஒரு கப்பு கருப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு கொண்டக்கடலை, அதாவது கருப்பு கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம், வெள்ளை கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் மூணையும் ஒன்று சேர்த்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துப்போம். நைட்டு ஊற வச்ச இந்த தானியத்தை சுத்தமாக நம்ம கழுவிப்போம். இதில் தோல் வந்து உளுந்தில் சுத்தமாக போகணுங்கிற அவசியம் இல்லை. கழுவிட்டு அதோட காரத்துக்கு தேவையான அளவு பட்டை மிளகா, நாட்டு பூண்டு ஒன்று, சோம்பு, இஞ்சி துண்டு ஒரு பீஸ், இதை அரிஞ்சு நம்ம மிக்சியில் இதை நம்ம வந்து நைஸாக ஆட்டிப்போம். எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சாச்சு. அரைக்கும் போதே உப்பு போட்டுருங்க. இதில் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் நைஸாக அரிஞ்சு சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா கலக்கிப்போம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் எடுத்து ஊற்றுவோம். ஊற்றியாச்சு. சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு பக்கம் வேக விடுவோம். ஒரு பக்கம் வெந்த உடனே அப்படியே இதை மறுபக்கம் பிரட்டி போட்டு நல்லா கிரிப்ஸியாக எடுக்கலாம். அவ்வளோதாங்க. சிறப்பான அருமையான எளிமையான உளுந்து கொண்டக்கடலை பச்சை பயிறு சேர்த்த அடை தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரும் இதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சத்தான அடை. எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.